இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் முஸ்லிம் சேவை. காலை முஸ்லிம் நிகழ்ச்சிகளில் அடுத்ததாக
சஞ்சாரம் சமூக சித்திரம் வழங்குபவர் திக்வல்லை சஃப்வான்.
பிரதி போர்வையூர் S H M ஹஃபீல்டீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யூசுப் நானா.
ஆ வலைக்கும் சலாம். வாங்க ராய்வு நானா, வாங்க வாங்க. உங்களை வலை போட்டும் பிடிக்க இல்லாம இருக்குது. வாரன்னு சொல்லி டைம் கொடுத்து போட்டு வராம ஒளிஞ்சு திரியிறது உங்களோட எம்எம் ஜப்ல புதிய சட்ட திட்டங்களோ? ஆ?
ஐதானே ஐதானே, நான் எங்கட மவள்ட விஷயத்த பெருசா வாரி எடுத்து போட்டு இப்படி காலை வாரினா அது நியாயமா?
<laughs> நியாயமா ஐயாத்தை பத்தி பிறகு பேசுவோம். அதென்ன யூசுப் நானா எங்கட ஜொப்புக்கு எம்எம் ஜொப்புங்கிறீங்க?
அந்த காலத்துல இருந்தே கல்யாண தரகர் வேலை செய்யறவங்களை புரோக்கர் தான் சொல்றாங்க. இந்த பேரு எனக்கு சரியா படல. வெள்ளைக்காரர்கள் வச்ச பேர் தான் எம்எம் ஜாப்.
<laughs> ஏண்ட தலைய குழப்பாம விஷயத்தை சொல்லுங்க.
எம்எம்டா மேட்ச் மேக்கர். வெள்ளைக்காரன் நாட்டுல கல்யாண புரோக்கர் மாற மேட்ச் மேக்கர் தான் சொல்லுவாங்களாம்.
ஆஹா, அப்ப அவங்களும் எங்களை போல பெச் போட்டு செருப்பு, கொட்டு கொட்டு சாரம், கருப்பு கோட்டு, கருப்பு கொடையோட தான் வலம் வருவாங்களா?
பைத்தியமா, கோட் சூட் டையில் அடிச்சு தான் புரோக்கர் மாற வேலை அங்க.
ஆஹா, நாங்க தான் பருப்புக்கும் அரிசிக்கும் பாம்பாட்டுறோம். தார புரோக்கர் பீஸும் பிச்சு பிச்சு எச்சித்தனமா தந்தா மெச் பேக்கர் நாங்க எப்படி உசுரோட வாழ்றது? அதோட புரோக்கர் புரோக்கர்ண்டு மக்கர் பிடிச்ச காரர் போல தானே எங்களை மதிக்கிறாங்க. இனியாவது பசுந்தா மெச் மேக்கர் என்று சொல்லட்டும்.
சரி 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 சாச்சா, இந்த எங்கட மவள்ட விஷயமா என்ன என்ன சரி தட்டுப்பட்டுச்சா? அதை சொல்லுங்களே நீங்க.
ஓ சாஹிப் நானா, ஆ எங்கட அந்த கை காலில் சீவனிக்க காலத்திலேயே சட்டுப்பட்டு சிட்டு லேட் ஆக்காம செஞ்சு பிடிச்சிடணும். அப்பதான் மனசுக்கு நிம்மதி.
ஆஹா, சரி சரி, அவசரப்பட வானம். உங்களோட குட்டிக்கு நல்ல குடும்பத்துல படிச்ச பசந்தான பொடினை பார்த்து தேடிக்காரன். இப்ப ஏண்ட கையில எத்தனையோ விஷயம் இருக்கு, ஆனா அதுல ஒன்றும் உங்களோட மாலுக்கு ஒத்து வராது.
அதே அது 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 என்ன ஒத்து வராது, கொத்து வராது. ஆ என்ன மவளுக்கு என்ன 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 குறைச்சல், என்ன குறைச்சல்?
ஐத்தானே ஐத்தானே, ஆ படிப்புல குறைச்சலா, பசந்துல குறைச்சலா, இல்ல மார்க்கத்துல தான் குறைச்சலா?
ஆஹா, அந்தந்த ஆக்களுக்கு ஏத்த மாதிரி தான் சேர்த்து வைக்கணும், கோத்து வைக்கணும். செம்மறி ஆட்டையும் கொம்புல் ஆட்டையும் ஒரு கொட்டுல கட்டேனுமா?
என்ன சாஹிபுண்ணா எல்லாத்தையும் விட்டு போட்டு இப்ப ஆட்டு புரோக்கர் வேலையா? அதுல ஜில்மால் வேலை. செம்மறி ஆட்டு செல்லி கொம்புள்ள ஆட்டை தலையடிக்க போறீங்களா? யூசுப்லானா மாட்டிக்கொள்ள வானம் சொல்லிட்டேன்.
ஆ
ஆஹா, மாஸ்டர் மாஸ்டர், நீங்க எப்பவுமே படித்தான் பாதியை விளங்கி கொண்டு மீதியை புழுங்கி கொண்டு என்ன சார் உளுத்துவீங்க? யூசுப் நானோட மகளோட விஷயமா பேசிக் கொண்டிருக்கிறோம்.
நீங்க ஆட்டையும் மாட்டையும் கட்ட வாரீங்க.
ஓ ஓ மாஸ்டர், ஓ மாஸ்டர், நீங்க சரியான டைமுக்கு தான் வந்தீங்க. வாங்க, இப்படி இப்படி இருங்க இருங்க மாஸ்டர், இருங்க.
ஆ சரி சரி.
மாஸ்டர், உங்களை போல நல்ல மனசு உள்ளவங்க கிட்டத்தான் இந்த மாதிரி விஷயங்களை பேசிடும். ஊருக்குள்ளேண்டா கரும கரும பொறாம பிடிச்சவங்க நிறைஞ்சு போயிட்டு.
அதுவும் நெசந்தா மைமுந்தாத்தா. அதுகளை கணக்கெடுக்காம நல்ல விஷயம் வந்தா நோண்டி தீண்டி பார்க்காமல விஷயத்தை சட்புட்டன் முடிச்சுக்கோங்க.
அண்ணா சரி மாஸ்டர்.
ஆ
இன்னைக்கு மிச்சம் பேர் ஒவ்வொரு டிசைன்ல மாப்பிள்ளை தேடி தேடியே பொம்பளை புள்ள வீட்டுக்குள்ளேயே வயசாகி போகுது.
ஆ
அது என்ன சாய்பு சாச்சா, ஒவ்வொரு டிசைன் சொல்றீங்க?
எல்லாமே நூறு வீதமா அமையணும்னு சொல்லி அலையிறவங்களை பத்தி தான் சாய்பு நான் சொல்லி கொண்டிருக்கிறாரு. அது எப்படி சரியாகும்?
ஆ மாஸ்டர், முந்தின காலத்துல மாப்பிள்ளையோட குணம், தொழில், குடும்பம் இதை மட்டும்தான் பார்த்தாங்க.
ம்
இன்னைக்கு எல்லாமே தலைகீழா மாறிட்டுது.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
எங்கட யாசின் மாஸ்டர் மகளுக்கு ஒரு விஷயம் பேசி போனேன்.
ஆ
மாப்பிள்ளை பொடியும் எதுவுமே வானம்னு சொல்லிட்டான்.
ஆ
இந்த சந்தோஷமான விஷயத்த யாசின் மாஸ்டர் கிட்ட சொன்னேன்.
ஆ
அதுக்கு அவர் என்ன சொன்னார் தெரியுமா?
இந்த பாருங்க சாஹிப் நானா, நீங்க சொல்ற இந்த பொடி என்ற விஷயத்த எங்கட ஷரீஃபா தாத்தாவும் கொண்டு வந்தா என்ன லேசில் அவிக்கலுமா? முப்பத்தி ரெண்டு வருஷம் சர்வீஸ், இது மாதிரி எத்தனை பேரை பார்த்திக்கிறேன், உருண்டு பெரண்டிக்கிறேன். பொடியன் நல்ல ஜொப்ல ஈக்கிறது உண்மைதான். ஊடுவானம், காணிவானம், நகநட்டு வானம், வெறுமனே பொண்ணை மட்டும் கொடுங்க அப்படின்டா இதுல ஏதோ விஷயம் இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. நல்லா விசாரிச்சு பார்த்தேன் சாஹிப் நானா, பொடியன் ராவைக்கு படுக்காம ஒரே லேப்டாப்ல தட்டிக்கிட்டே இருக்கானாம். இந்த ராவைக்கு படுக்காத பஸ் எல்லாம் எங்களுக்கு வானமே வானம் சாஹிப் நானா.
படி காலடிக்கு தேடி வந்த விஷயத்த மனுஷன் ஓட ஓட விரட்டிட்டார்.
ம்
பிறகுதான் விசாரிச்சு பார்த்தேன், பொடி என்ற ஜொப்பே அதுதான், ஆன்லைன்ல டிக்கெட்டிங் இஷ்யூ பண்றது.
ம் என்ன? ஆ இப்படி எல்லாம் தேடி துறவினா கல்யாணமா நடக்கும் சாஹிபு நானா? அநியாயம் தான் நடக்கும். பாவம் அந்த பொம்பளை புள்ள யாசி மாஸ்டர் அறப்படிச்ச தனத்தால் இன்னமே கல்யாண விஷயம் திக்கு முக்காய் சரி வராமிக்குது.
நீங்க அந்த அது பக்கம் மானுக்கு ஒரு விஷயத்தை பேசுறீங்க இல்லையா, அது என்ன ஆகிச்சு?
மண்ணாச்சி. நடந்ததை கேளுங்கோ. கல்யாண பேச்சுவார்த்தை முடிஞ்ச உடனே அத்து பக்கிர் நானா பொண்ணுட்டுக்கு பேத்திருக்காரு. மகனுக்கு தருவா சின்ன ஊட்ட பார்க்கத்தான் கித்துல் பெனி.
இனி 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 இனி
அவசரப்படாம கேளுங்க யூசுப் நானா. பொண்ணூட்டுக்கு போன மனுஷன் ஒவ்வொரு சுவரா டொக்கு டொக்குன்னு தட்டி பார்த்திருக்காரு. சுவர் பழசா புதுசான்னு டெஸ்ட் பண்ணதான் ஒவ்வொரு கதவா மோந்து போந்து பார்த்திருக்காரு.
ஆ
பலக பிலாவா தேக்கியா இல்லாட்டி எல்பிசியான்னு டெஸ்ட் பண்ணிக்கிறார்.
இத பார்த்து கொண்டு பொண்ணு விட்டா சும்மா இருந்தாங்களா?
சும்மா இருப்பாங்களா? போண்ட வாப்பா ரிட்டையர்ட் போலீஸ்காரன். நைன்டி நைனுக்கு கோவம் வந்துட்டு கல்லேம் மண்ணேம் சிமெந்தேம் மரத்தையும் பாக்குறவனுக்கு இங்க பொண்ணு இல்லைன்னு ஒரே வேற.
ஆ ஆ
இதே மாதிரி ஒரு சம்பவம் நானும் சொல்றேன் கேளுங்க.
ஏன் சொல்லுங்க.
சொல்லுங்க.
ஆ அந்த எங்கட அந்த காதர் நானாட மகந்த செய்தி தானே.
அதேதான் அதேதான்.
ஆ
அவட மகனுக்கு பேசி வராத பொண்ணே இல்லை.
ஆ
ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு குறை பிடிச்சி தட்டிட்டே வந்தாங்க.
ஆ
இப்ப இப்ப இந்த பொடியனுக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு, மகண்ட வயசும் ஏறுது. வேண்டிய ஒரு வயசும் எடுத்துக்கொண்டு வாங்க, நாங்க ஓகே அப்படின்னு சொன்னாரு. இப்ப காதர் நானா
கிழட்டு சாவலுக்கு இனி பொன் தேடினீங்களா?
இவட மத வளவு மாறிவிட்ட மாதிரி பேசி போனேன்.
ம்.
பொடியன்ற பேரை சொன்னோடனே மாறிட்ட பொஞ்சாது சீறி பாஞ்சி எழும்பினா.
அந்த பொடியனா எங்களுக்கு வானவே வானாம். அவன் எனக்கும் பேசி வந்து இப்ப என் மகளை கேட்டு வந்தடா.
இப்படி ஏசிட்டே போனான். இது எப்படி பாத்தீங்களா, காலத்திட ஹோலமோ.
அந்த இது சிரிக்கிற விஷயம் அல்ல, ஒவ்வொருத்தரும் யோசிக்க வேண்டிய விஷயம்.
ம்
அழிஞ்சு போற சாமானுக்காக எத்தனை பேர் தங்களோட இளமையை அழிச்சு கொண்டிருக்காங்க.
அண்ணா சரியா சொன்னீங்க சாச்சா, சரியா சொன்னீங்க.
உங்களுக்கு தெரியும் தானே அருஸ் மாஸ்டர்?
யாரு தார் எங்கட அந்த ஸ்கூல்ல சரியா படிப்பிக்க மாட்டாரு, டியூஷன் கிளாஸ்ல தான் கை நிறைய சல்லி, சரியான சல்லி பிசாசி அந்த மனுஷனா.
ஆஹா, இவரோட கல்யாணம் புதுசா தானே நடந்துச்சு. கல்யாணம் முடிஞ்ச நாள்ல இருந்து பொண்ணோட ஒரே சண்டை.
ஆ
வாக்களிச்சபடிக்கு பெட்ரூம் செட் சரியா தரலையா, சுவர்ல ஃபிட் பண்ற அலுமாரி வானமா, அங்கால இங்கால தள்ளக்கூடிய அலுமாரி ஓணுமா, கட்டில்ட நாலு சைட்டுக்கும் லைட் ஃபிட் பண்ணணுமா, ஆயிரத்தெட்டு கண்டிஷன் போடுறாரு, ரூம யா கண்டிஷன் வேற பண்ணணுமா.
ஆ ஆ ஆ
அதுல மட்டும் குறைச்சல் இல்ல. கல்யாணம் ஒன்று பேசி போன போதும் ஜுவல்லரி எத்தனை பவுன் தாரீங்க, எத்தனை துண்டு அல்மாரி, ட்ரிபிள் பெட் கட்டிலோனும், வீட்டுக்கு சிசிடி ஃபிட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு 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 பொன் வீட்டார சுரண்டி சுரண்டி புளிஞ்சு எடுக்கிறாங்கப்பா.
மைமுதாத்தா தமிழ்ல சொல்லுவாங்க, அஞ்சு பெத்தா அரசனு மாண்டி என்று. இன்றைக்கு ஒன்று பெத்தா போதும் குடும்பமே நண்டு போல வளைஞ்சி நெளிஞ்சி நெடுஞ்சி பெய்திடும்.
அப்படி இவங்க அப்படி சொல்ல வானம் மாஸ்டர்.
ஆ
எத்தனை புள்ளைய பெற்றாலும் அல்லாஹ் ஒரு வழியை காட்டாம விட மாட்டானோ.
ஆஹா, இந்த கல்யாண விஷயத்துல இன்னொரு சங்கதியும் நடக்குது.
என்னது?
மாப்பிள்ளை ஓடு பொண்ணோடு என்று கால்ட செருப்பு தேங்காட்டிலும் ஏறி இறங்கி ஒரு மாசத்துல கல்யாணத்தை பிக்ஸ் பண்ணினா என்று வச்சுக்கோங்களே.
ஓ
பொய்யம் புரட்டையும் சொல்லி இத பிச்சு போட ஒரே ஒரு கூட்டம் காத்திருக்கு இல்லையா?
அதெல்லாமே.
அண்ணா அதண்டா சரியா சொன்னீங்க சாச்சா, அதண்டா சரியா சொன்னீங்க. இது எப்படித்தான் போனாலும் இந்த விஷயத்துல மட்டும் எங்கடவங்க மிச்சம் மும்முரமா கரிசனையா இருக்கிறாங்க.
கையில சல்லி இல்லாட்டி அடுத்த வீட்டால கடன் எடுத்து சரி த்ரீ வீல் பிடிச்சி கொண்டு போயிட்டு கல்யாணத்தை பிச்சு போடுவாங்க. பாவம், குடும்பத்துக்குள்ள பொம்பளையே புள்ளையே வயசாகிட்டே போதேன்னு சொல்லி தேடி ஓடி பேசி முடிச்சு வைக்க மாட்டாங்க. ஆனா பேசி முடிச்சு வச்ச விஷயத்தை கடா கப்பல் பண்ண மட்டும் தேடி ஓடுறாங்க.
அண்ணன், இது எல்லா ஊர்லயும் ஈக்கு யூசுப் நானா, இது ஒரு பாரப்பட்ட பித்னா அநியாயம் இல்லையா?
ம் ம் ஆ, எ- எவங்க எதை செஞ்சாலும் சாய்புனான்னா அவங்க அதை அனுபவிச்சு ஆளோணும், சரிதானே? தினை விதைச்சவன் தினை அறுப்பான், விதை விதைச்சவன் வினை அறுப்பான்னு சும்மாவா சொன்னாங்க பெரியவங்க.
ஓ மாஸ்டர், பாருங்க மாஸ்டர், அன்னைக்கு ஒரு பொம்பளை புள்ளைய பத்தி எனக்கு நெருக்கமான ஒருத்தர்கிட்ட கேட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ
அது அவர் என்ன சொன்னார் தெரியுமா? அதுக்கு குட்டி என்றா தங்க கட்டி, உம்மா காரியம் பரவாயில்ல, ஆனா வாப்பக்காரனும் நானாமாரும் தலக்கடம் பிடிச்சவனுங்க, ஒத்தரேட்டும் சேர்ந்து நடந்துக்கிறது இல்லைன்றான்.
ஆ என்ன சொன்னாரு? ஆ ஆ ஆ ஆ ஆ ஊர்ல.
இதுவும் ஒரு வகையில தடாவி போட்டு அப்படியே நோன்ற சங்கதி தான் மாஸ்டர்.
ம்
தங்களுக்கு புள்ள குட்டிகள் இருக்கிறத அவங்க யோசிக்கணும் இல்லையா?
நல்ல ஒரு டேஸ்டான ஒரு சம்பவம் சொல்றேன்னு கேட்டுக்கோங்க.
ஓ
சொல்லுங்க.
உங்களுக்கு தெரியும் தானே எங்க புறா மாஸ்டர்,
ம்
ம்,
அவருக்கும் அடுத்த வீட்டுக்கும் சரியான பகை, எல்லாம் வந்து வேலி சண்டை தான்.
ஆ
சரி சரி, நீ அது தெரிஞ்ச கதை தானே, நீ நீங்க விஷயத்துக்கு வாங்களே.
அடுத்த வீட்டு குட்டிக்கு நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் செட் ஆகிடுச்சு.
ஆ ஆ
பொடியன் அப்பாய் பொடியன் நல்ல ஜாப். இதை புறா மாஸ்டரால தாங்க முடியல.
ஆ
பொடியனை ரகசியமா சந்திச்சு கேமை கொடுக்க தொடங்கிட்டாரு.
மகன், நான் உங்களை இங்கே வர சொன்னது ஒரு முக்கியமான செய்தி சொல்லத்தான். நீங்க வெறுமனே அப்பாவி பொடியன். உங்களுக்கு இந்த பேசிக்கிற குட்டிக்காலே பொல்லாத சண்டைக்கோழி. எங்களுக்கும் அவங்களுக்கும் வெளிச்சண்டை வந்தாலும் சரி, கோழி சண்டை வந்தாலும் சரி, இந்த குட்டி தான் முன்னுக்கு வந்து எனக்கு ஏசி ஏசி பாடுற. எனக்கு எல்லாரும் புறா மாஸ்டர் என்று சொல்ற. சண்டை வந்தா போதும், ஏ பக் பக் பக்கும் பக்கும் மக்கு புறா பாடுறவர். இவளை கட்டிண்டு உங்களுக்கு காலத்தை கொண்டு போக இயலா மகன். விட்டு போடுங்க, இல்லாட்டி பிறகு யோசிப்பீங்க.
காரியம் அபேசட்டு சொல்லுங்க யூசுப் நானா.
அதுதான் இல்ல, குட்டி வாயாடியானாலும் நல்ல வாக்கு மூக்கோட அரிசி குடிசி போல பசந்தான உள்ள பொடியன் புறா மாஸ்டர் பேச்ச ஒரு புறம் தள்ளி போட்டு கல்யாணத்தை முடிச்சிட்டான்.
ஆஹா.
எல்லா பொடியன்மாரும் இப்படித்தானே இருக்கணும். இந்த மாதிரி தெரிச்ச கௌரவல தாரம் முழுங்கப்படாதப்பா.
கொஞ்சம் அவசரப்படாம கேளுங்கப்பா, உங்களுக்கும் எப்பவுமே அவசரம்தான்.
ம்
கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் மாதிரி கழிஞ்சிருக்கும்.
ம்
பொடியன் வீட்டு முன்னால புறா மாஸ்டர் போக்குள்ள வீட்டுக்குள்ள பொடியனும் குட்டியும் சரியான சண்டையா.
உம்மாண்டே, அப்போ புறா மாஸ்டர் சொன்னே.
பொடியன் புறா மாஸ்டர் கண்டுட்டான். வெளியில ஓடி வந்து அவரை பார்த்து என்ன சொன்னான் தெரியுமா?
சொல்லுங்க யூசுப்லால், என்ன சொன்னான் என்ன சொன்னான்?
அவன் புறா மாஸ்டர் பார்த்து, மாஸ்டர் நீங்க சொன்ன மாதிரியே இவன் சரியான வாய், உங்களோட பேச்சை தட்டி போட்டு இவளை போய் முடிச்சேன் பாருங்க, எனக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும்டா.
ஆ
புறா மாஸ்டர் கிறுகிறுத்து போயிட்டாரு. ஏற்கனவே ரெண்டு வீட்டாருக்கும் இடையில செம்ம பகை, இப்ப அது ஜெம்ம பகையா மாறிட்டது.
இப்படி ஆளுங்களை காட்டி கொடுக்கல எந்த தப்புமே இல்லை யூசுனானா. ஆசாமை சரியாத்தான் மாட்டுப்பட்டிருக்காரு. ஐயோ மாஸ்டர், இது உங்களுக்கு வேணா, திரி திரியா வச்சு மூட்டினது போதும். ஆ, கல்யாண சமாச்சாரங்களை பத்தி பேச போனா புறா மாஸ்டர் போல எத்தனையோ லோகங்கள் இருக்கு. குத்தூஸ் லோயர்மானுக்கு ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டு அவர்கிட்ட வீட்டுக்கு போனேன்.
அவர் இப்பதானே லோயர், முந்தி மாஸ்டர் தானே.
ஓ எனக்கும் தெரியும் இந்த ஆட்டு மாஸ்டர் ஆட்டு மாஸ்டர். ஓ
ஆர்ட் மாஸ்டர் இல்லப்பா, ஆர்ட்ஸ் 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 மாஸ்டர். நீங்க விஷயத்தை சொல்லுங்க சாய்வுனா.
ஆ.
நீங்க
நான் வீட்டோட கோலிங் பெல் அடிச்சேன். மாஸ்டர் மாஸ்டர், எங்கட குத்தூஸ் மாஸ்டர் இருக்காரா என்று சத்தமா கூப்பிட்டேன். குத்தூஸ் லோயர் கோபத்தோட வெளியில வந்தாரு.
இனி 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 இனி
என்ன பார்த்து, அது என்ன மாஸ்டர் கதை, நான் என்ன டோலக் மாஸ்டரா பேண்ட் மாஸ்டரா, நான் லோயர், முதல்ல தாருக்கு எப்படி பேசணும்னு பழகி கொள்ளுங்க. பாத்தீங்களா பேச்சா, அவருக்கு சேருண்டு சரி ஹாஜாருண்டு சரி சொல்லட்டுமா, எப்படி இருக்குது கதை?
ம் அப்ப அவனோட மகன் கல்யாண கதையை சொல்லுங்களே.
அது கதை கந்தலாச்சி மாஸ்டர்.
ம்
அதுக்கு பிறகு நான் அவர் வீட்டு பக்கம் போகல. பாத்தீங்களா மாஸ்டர், இந்த புரோக்கர் வேலை, sorry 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 match maker வேலை செய்ய போனாலே ஆயிரத்தெட்டு பிரச்சனை தான்.
நானும் முந்தி செஞ்ச சொல்லித்தானே உங்களுக்கு தெரியும் தானே.
ஓ,
முனா சாட்சி அவர்கிட்ட அந்த அந்த தங்கச்சியில மகனுக்கு ஒரு கல்யாணம் பேசி போனான். அவர் என்ன சொன்னா தெரியுமா? குட்டியை பத்தி நல்லா தெரியும், ஒரு குறையுமே இல்லை, குடும்பமும் நல்லா. ஆனா அந்த குட்டியோட உம்மாட பெரியப்பாட மகளை கொடுத்தீங்க அந்த மாப்பிள்ளை பொடியும் சரியில்லை, வேற விஷயம் என்ன கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டார்.
இது இது பரம்பரையை தோண்டி பாக்குற நோய் யூசுப் நானா.
ம்.
பெரியப்பட மகன் சரியில்லா போனா அதுக்கு இந்த குட்டியா பலி. சிலவங்க தட்டு தட்டா தலைமுறை பாக்குறாங்க, தட்டு தட்டா பாக்குறாங்க.
இதே மாதிரி சுப்பிரி சேதுன்னு சொல்றேன், கேட்டுக்குங்க.
அதே சொல்லுங்களே.
கருவாட்டு கடை காலிதனான அன்னைக்கு என்ன
சாஹிப் நானா உங்களை சந்திக்கணும் சந்திக்கணும்டே இருந்தேன். எந்த மகளுக்கும் ஒரு விஷயத்தை பாருங்களே, வாக்க பார்க்கறது சரி, பொடியன் எங்கிட்ட ஊர்ல பிறந்த பொடியன் ஈக்கணும். வெளியூர் மாப்பிள்ளை எடுத்தா வந்தான் வெறுத்தான் சொல்றான். ஒரு ஒரு டெஸ்டி போர்டில் மூக்க நீட்டேலா விட மாட்டான். ஒரு பொது விஷயம் கல்யாணம் வைத்தாலும் எதுக்கு வைத்தாலும் மதிக்க மாட்டான். ஒரு அதனால ஜொப் இல்லாட்டி இஞ்சி பரவாயில்ல, ஊருக்குள்ளாலே ஒரு பொடியனை பார்த்து சொல்லுங்களே வாக்க.
இங்க நீ பாருங்கப்பா, நீங்களும் பழைய புரோக்கர் தானே. என்னத்துக்கு இந்த ஷாய்பு சாச்சாவுக்கு நீங்க கரைச்சல் கொடுக்கணும்? ஆ? நீங்களே ஒன்றை தேடுங்கப்பா, நீங்களே ஒன்றை தேடுங்களே.
சும்மா இருங்க, சும்மா சும்மா இருங்க மைமூன். வாப்பாக்கார ஒரிஜினல் டாக்டராக இருந்தாலும் பொண்டாட்டி புள்ள குட்டிகள் வேற டாக்டர் கிட்ட தான் மருந்து எடுப்பாங்க. அதனால இந்த விஷயத்தை மருத்துவ கலாநிதி இல்ல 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 இந்த புரோக்கர் கலாநிதி சாய்பு நானாவே மகளுடைய விஷயத்தை பொறுப்பேற்கட்டும்.
அது என்ன சார்?
அவரே எடுத்துக்கொள்ளட்டும்.
அதான் சரி.
Okay okay.
அவர்.
போர்வையூர் எஸ் எச் எம் ஹஃபீல்டீன் பிரதி அமைத்த சஞ்சாரம் சமூக சித்திரம் கேட்டீர்கள். பங்கு பற்றிய கலைஞர்கள் கலாபூஷணம் மஹதியசன் இப்ராஹிம், கலாபூஷணம் திக்வலை சஃப்வான், கலாபூஷணம் நெய்ரஹீம் ஷஹீத் மற்றும் அக்குரணை சஹாப்தீன் ஆகியோர்.
நிகழ்ச்சி தயாரிப்பு ஃபாத்திமா ரீசா ஹுசைன்.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனம்.